Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் Digital Thinnaiக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கிற நிலையிலே தமிழ்நாட்டிலே திமுக கூட்டணி தான் தங்களுடைய கூட்டணி கட்சிகளை அறிவாலயத்தில் அழைத்து பேசி வருகிறது. காங்கிரஸ் கட்சியோடு முதல் கட்ட பேச்சுவார்த்தை முடிந்திருக்கிறது. கம்யூனிஸ்ட் கட்சிகள் பேச்சு நடத்தியிருக்கிறார்கள். மதிமுக பேச்சு நடத்தியிருக்கிறது. அடுத்தபடியாக விடுதலை சிறுத்தைகள் இனி நடத்த இருக்கிறார்கள். இப்படி திமுக கூட்டணியில் கூட்டணி பேச்சுவார்த்தைகள், இந்த தொகுதி பங்கீடு வெளிப்படையாக நடந்து கொண்டிருக்கிற நிலையில் மற்ற அணியிலே, அதாவது அதிமுக அணியிலே இதுவரை தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழு, கூட்டணி பேச்சுவார்த்தை குழு, விளம்பர குழு என்றெல்லாம் குழுக்கள் அறிவிக்கப்பட்டாலும் இன்று வரை அந்த கூட்டணி பேச்சுவார்த்தை என்ற அடிப்படையில் வெளிப்படையான பணிகள் துவங்கி இருக்கிறதா என்பது சற்று கேள்விக்குறியாக இருக்கிறது. அங்கே இருக்கிற புரட்சி பாரதம், எஸ்டிபிஐ இந்த இரு கட்சிகளை தவிர ஏற்கனவே அவர்களோடு இருந்த கட்சிகள் மீண்டும் அதிமுகவுக்கு வருமா என்ற ஒரு கேள்வி இன்னமும் எழுந்து கொண்டே இருக்கிறது. இந்த நிலையில்தான் கடந்த சில வாரங்களாக மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணி உருவாகிவிடும், இந்த அங்க போறாங்க, இந்த பேசுறாங்க, எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து டெல்லி தொடர்ந்து அழுத்தம் கொடுத்துட்டே இருக்கு, எடப்பாடி பழனிசாமியை வந்து ஜி.கே. வாசன் வந்து அமித்ஷாவோட தூதுவரா வந்து பார்த்தார், இந்த இப்படியான நகர்வுகள் எல்லாம் ஒரு பக்கம் நடந்து கொண்டே இருக்கின்றன. இந்த நிலையில் ஓரிரு நாட்களுக்கு முன்பு ஓ பன்னீர்செல்வம் ஒரு விஷயத்தை சொன்னார். என்ன சொன்னாருன்னா, வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் இரட்டை இலை சின்னத்தில் நாங்கள் போட்டியிடுவோம் அப்படின்னாரு. எப்படிங்க உங்களை வந்து இரட்டை இலை சின்னத்தை பயன்படுத்தக்கூடாது, அதிமுகவோட அந்த கரை வேட்டியே நீங்க கட்டக்கூடாது என்றெல்லாம் நீதிமன்றங்கள் உத்தரவிட்டிருக்கிற நிலையிலே எப்படி நீங்கள் இரட்டை இலையில் போட்டியிடுவோம் என்று சொல்வீர்கள் என்று செய்தியாளர்கள் கேட்டதற்கு ஓபிஎஸ்க்கு அருகிலே அமர்ந்திருந்த திரு வைத்திலிங்கம் ஒரு பதில் சொன்னார். என்ன சொன்னார் தெரியுமா? நாங்க முதல் முதல்ல தர்ம யுத்தம் நடத்தினப்ப இவரோட 11 எம்எல்ஏக்கள் தான் இருந்தாங்க. அப்போது இரட்டை இலை சின்னம் முடக்கப்பட்டது. இப்போது ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் என்ற வழக்கு சிவில் கோர்ட்டில் இன்னமும் நடந்து கொண்டிருக்கிறது. சிவில் கோர்ட்டில் வழக்கு உயிரோடு இருக்கும் நிலையில் தேர்தல் வரும்போது நாங்களும் இரட்டை இலை சின்னத்தை கேட்போம், அவர்களும் கேட்பார்கள், அப்போது தேர்தல் ஆணையம் என்ன முடிவெடுக்கும் என்ற ஒரு கேள்வியை, அதாவது ஓ பன்னீர்செல்வத்துடைய வலதுகரமாக இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் வைத்தியலிங்கம் எழுப்பியிருக்கிறார். இதிலிருந்து அதிமுகவுக்குள்ளேயே ஒரு சின்ன சின்ன அதிர்வுகள் ஏற்பட தொடங்கியிருக்கின்றன. என்னன்னா, ஒரு பக்கம் அதாவது பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அழுத்தம் கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். இது உண்மை, இல்லை இல்லை என்று சொன்னாலும் இதுதான் உண்மை. அழுத்தம் கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். அது அரசியல் ரீதியான நண்பர்கள், அரசியலுக்கு அப்பாற்பட்ட நண்பர்கள், தொழில் துறை சார்ந்த நண்பர்கள், இப்படி பல்வேறு வகையான புள்ளிகள் மூலமாகவும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நெருங்கி கொண்டே இருக்கிறார்கள். அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, தேசிய பாஜக தலைமை எடுத்த ஒரு ஆய்விலே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்களுக்கு என்ன ரிப்போர்ட் வந்திருக்குன்னா, நமக்கு ஒவ்வொரு ஸ்டேட்லேருந்தும் இத்தனை இத்தனை எம்பிக்கள் வேண்டும் அப்படின்னு அவங்க ஒரு இலக்கு நிர்ணயிச்சிருக்காங்க. அதன்படி மீண்டும் ஆட்சி சுமூகமாக அமைவதற்கு தமிழ்நாட்டிலிருந்து 8 எம்பிக்கள் அவசியம். அதிகபட்சம்லாம் நமக்கு தேவையில்லை, 40 எம்பிக்கள்ல, அதாவது இங்கே இருக்கிற தமிழ்நாடு 39, பாண்டிச்சேரி 1, இந்த 40 எம்பிக்கள்லையும் 8 எம்பிக்கள் நமக்கு, அதாவது பாரதிய ஜனதா கட்சி கூட்டணிக்கு தேவை என்று அவர்களுக்கு ஒரு ஆய்வு முடிவு கிடைத்திருக்கிறது. இந்த 8 சீட்டு கிடைக்கணும்னா இப்போ இருக்கிற நிலைமையில அது சாத்தியமல்ல. அதாவது பாஜக தலைமையிலான கூட்டணியில் அது சாத்தியமில்லை. அதற்கு அதிமுகவும் பாஜகவும் ஒருங்கிணைய வேண்டும். அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக, தமிழ் மாநில காங்கிரஸ் இப்படிப்பட்ட கட்சிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்தால்தான் அந்த 8 சீட்டு அந்த திமுக கூட்டணி என்ற உறுதியான கூட்டணியை எதிர்த்து 8 சீட்டுகள் வரை வெல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று மத்திய பாஜக தலைமைக்கு கிடைத்த அந்த ஆய்வு முடிவை அடுத்துதான் எடப்பாடி மேலே அவங்க ட்ரிகர் பண்ணிகிட்டே இருக்காங்க. சீக்கிரம் நீங்கள் வந்துருங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை வந்துருங்க, மற்ற பிரச்சனையெல்லாம் பேசி தீர்த்துக்கலாம் வந்துருங்க என்று பல்வேறு பிரமுகர்கள் மூலமாக எடப்பாடிக்கு அழுத்தம் கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். இவரும் இல்லை இல்லை அப்படி இல்லை அப்படி இல்லைன்னு ஒரு பதிலை சொல்லிகிட்டே இருக்காரு. அவர்களுக்கு சாதகமான பதிலை இன்று வரை இவர் சொல்லவே இல்லை. இந்த நிலையில்தான், அதாவது என்ன, ஒரு 6 மாதங்களுக்கு முன்பு பாஜகவோடு கூட்டணி வேண்டாம் என்று யாரெல்லாம் எடப்பாடியிடம் வலியுறுத்தினார்களோ அவர்களை வைத்தே இன்று அண்ணா இப்போ இருக்கிற நிலைமையில அரசியல் சூழலில் நம்ம திமுகவை எதிர்கொள்ளணும்னா நம்ம பிஜேபி கூட்டணி அவசியம் தானே என்று அவர்களை வைத்தே எடப்பாடி பழனிசாமியிடமும் சொல்ல வைக்கும் வேலைகளை பாரதிய ஜனதா கட்சி ஒரு பக்கம் செய்து கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் அதிமுகவில் இருக்கிற முன்னாள் அமைச்சர்கள் அவங்களே, அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நேரடியாக சந்திக்கும் போதும் சரி, அவரோடு அலைபேசியில் உரையாடக்கூடிய அளவுக்கு நெருக்கமான முன்னாள் அமைச்சர்கள் ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, என்னென்ன இப்படி ஓபிஎஸ் வந்து இப்படி சொல்லியிருக்காரு, ரெட்டை இலையில நாங்கள் போட்டியிடுவோன்றாரு, ரெட்டையில முடக்குவோன்றாரு, சிவில் கோர்ட்டில் வந்து வழக்குன்னு இருக்குன்றாரு, அதை வச்சு தேர்தல் ஆணையத்தில் நாங்கள் என்ன வேணாலும் பண்ணுவோம் அப்படின்லாம் சொல்லி மிரட்டுறாரு, பழையபடி நம்மளை பயமுறுத்த ஆரம்பிச்சிட்டாரு, என்னென்ன வர எம்பி தேர்தலுக்கு ரெட்டையில உறுதியாக இருக்கும்லண்ணே என்றெல்லாம் அதிமுகவின் முன்னாள் அமைச்சர்களே எடப்பாடியிடம் ஒரு சந்தேகமாகவும் சற்று சலனமாகவும் கேள்வி கேட்கிற அளவுக்கு இன்றைய சூழல் கடந்த 2 நாட்களாக ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் எடப்பாடி பழனிசாமி ஒரு முக்கியமான அறிவிப்பை இன்று வெளியிட்டிருக்கிறார். இன்று நாமக்கல், அதாவது இன்று பிப்ரவரி 8ஆம் தேதி நாமக்கல் மாவட்ட IT wing அந்த ஆலோசனை கூட்டத்திலே, அதாவது எடப்பாடியின் மாஸ்டர் கிளாஸ் என்ற அந்த பயிற்சி பாசறை கூட்டத்திலே இன்று கலந்து கொண்டார் எடப்பாடி பழனிசாமி. அந்த கூட்டத்தில் அவர் பேசினதில் ஒரு இதுவரைக்கும், அதாவது கடந்த ஒரு 6 மாதங்களாக அவர் ஆற்றிய உரைகளுக்கும் அவர் வெளிப்படுத்திய கருத்துக்களுக்கும் ஒரு அடுத்த கட்டமான ஒரு கருத்து இன்றைக்கு வந்திருக்கிறது. இன்றைய கூட்டத்தில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் ஏன் கூட்டணியை விட்டு பிரிந்தோம், அதாவது தேசிய கட்சியில் இருக்கிறவங்க தேசிய பார்வையோடையே இருக்கிறாங்க, மாநில நலன்களை அவர்கள் கருத்தில் கொள்வதில்லை. ஒரு புயல் அடிக்குது, ஒரு வெள்ளம் வருது, ஒரு வறட்சி வருது அப்படிங்கும்போது அவங்க மாநில நலன் சார்ந்து அவர்கள் சிந்திப்பதில்லை, அதனால் நாங்கள் பிரிஞ்சு வந்துட்டோம் என்று ஒன்று சொல்கிறார். இன்னொன்று என்ன சொல்கிறார், நாம் தேர்தலில் நிற்கிறோம், நமக்கு அதிமுகவுக்கு மக்கள் ஓட்டு போடுகிறார்கள், அதிமுக எம்பி நாளைக்கு டெல்லி சென்றால் தமிழ்நாட்டு உரிமைகளுக்காக, தமிழ்நாட்டு நலன்களுக்காக, தமிழ்நாட்டு மக்களின் பிரச்சனைகளுக்காக மேலே எடுத்துச் சொல்வோம், பிரச்சனைகளின் அடிப்படையில் ஆதரவு கொடுப்போம், தமிழ்நாட்டு பிரச்சனைகளை யார் தீர்த்து வைக்கிறார்களோ அவர்களுக்கு பிரச்சனைகளின் அடிப்படையில் ஆதரவு கொடுப்போம் என்ற ஒரு வார்த்தையை, என்ற ஒரு வாக்கியத்தை இன்று எடப்பாடி பழனிசாமி பயன்படுத்தியிருக்கிறார். அதாவது இஷ்யூ பேஸ்டு சப்போர்ட், இதுவே பிஜேபிக்கு அவர் கொடுத்திருக்கிற ஒரு மெசேஜ் என்கிறார்கள். எப்படி இதை பிஜேபிக்கு தான் கொடுக்கணுமா, ஏன் காங்கிரஸ் கொடுக்கக்கூடாதா என்று நீங்கள் கேட்கலாம். ஆனால் அதற்கு அவருடைய உரையிலேயே இன்னொரு ஒரு பகுதியும் இதற்கு பதிலாக இருக்கிறது. என்ன சொல்றாருன்னா, இந்தியா கூட்டணி, எதிர்கட்சிகள் அமைத்திருக்கிற இந்தியா கூட்டணி காரிலிருந்து அந்த சக்கரங்கள் கயண்டு கொண்டே இருப்பதைப் போல இந்தியா கூட்டணி அதிலிருந்து ஒவ்வொரு கட்சியாக கழண்டு கொண்டே இருக்கிறது என்று இந்தியா கூட்டணியை ஒரு கிண்டல் செய்கிறார். அதே நேரம் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் கடந்த தேர்தலில் ராகுல் காந்தி தான் பிரதமர் வேட்பாளர் என்று சொன்னார். ஆனால் ராகுல் காந்தியால், அவர் சார்ந்த காங்கிரஸ் கட்சியால் எதிர்கட்சி கூட ஆக முடியாமல் போயிடுச்சு. இந்த முறையும் ஸ்டாலின் காங்கிரஸை ஆதரிக்கிறார், இந்தியா கூட்டணி ஆதரிக்கிறார். இப்போது இந்தியா கூட்டணி, அதாவது வாகனத்திலிருந்து ஒவ்வொரு சக்கரமாக கழண்டு செல்வதைப் போல இந்தியா கூட்டணி ஆகிவிட்டது என்று கிண்டல் செய்கிறார். இதில் இஷ்யூ பேஸ்டு சப்போர்ட் அப்படிங்கிறது பாரதிய ஜனதாவுக்கான மெசேஜ் என்று எடுத்துக்கொள்ளலாமா என்பதுதான் இன்றைய அரசியல் அரங்கத்தில் விவாதத்துக்கு வந்திருக்கிற ஒரு முக்கியமான கேள்வி. ஏனென்றால் இரட்டை இலைக்கு ஆபத்து வந்துவிடுமோ என்று அதிமுகவின் முன்னாள் அமைச்சர்கள், சீனியர்களே எடப்பாடியிடம் என்ன ஓபிஎஸ் என்ன பண்ணாலும் என்ன வேணாலும் செய்வார், அவர் ஏற்கனவே நமக்கு தொடர்ந்து குடைச்சல் தான் கொடுத்துட்டு இருக்காரு. இப்போ இந்த சிவில் வழக்கை அடிப்படையாக வைத்து தேர்தல் கமிஷன் மூலமாக நம்ம வந்து பிஜேபிக்கு அவங்களோட இசைவுக்கு, அவங்களோட கூட்டணிக்கு நம்ம இசைவு தெரிவிக்கலன்றதுக்காக இவர் ஓபிஎஸ் ஏதாவது குறுக்கு சால் ஓட்டி பண்ணிட போறாரு என்று தொடர்ந்து எடப்பாடியிடம் கேட்ட நிலையில்தான் இன்று, அதாவது நாமக்கல் கூட்டத்திலே எடப்பாடி பழனிசாமி இந்தியா கூட்டணி பலவீனமடைகிறது என்று சொல்லியிருக்கிறார். இந்தியா கூட்டணி பலவீனமடைகிறது என்று சொன்னால் அது யாருக்கு சாதகம்? இந்திய அளவிலே அது பாரதிய ஜனதா கட்சிக்கு தான் சாதகம். அதே நேரம் தேசியத்திலே மத்தியிலே யார் தமிழ்நாட்டு பிரச்சனையை தீர்த்து வைக்கிறார்களோ அவர்களுக்கு பிரச்சனைகளின் அடிப்படையில் ஆதரவு தருவோம் என்ற ஒரு புதிய ஒரு உத்தியையும் இன்று அறிவித்துள்ளார். ஆக இரட்டை இலை முடக்கப்படலாம் என்கிற ஒரு சமிக்ஞை, ஒரு சிக்னல் சில பல இடங்களிலிருந்து எடப்பாடி பழனிசாமிக்கு வந்ததால் அவரிடம் இந்த மாற்றம் ஏற்பட்டதா என்ற ஒரு கேள்வி எழுகிறது. இன்னொன்று, அவர் தன்னிடம் முறையிட்ட இதுபோல இரட்டை இலைக்கு ஆபத்து வருமா என்று தன்னிடம் கேட்ட அமைச்சர்களிடம், முன்னாள் அமைச்சர்களிடம் அதுக்கெல்லாம் எந்த வாய்ப்பும் இல்லைங்க, உயர்நீதிமன்றம், உச்சநீதிமன்றம், தேர்தல் ஆணையம் என எல்லாம் நமக்கு சாதகமாக தீர்ப்பளிச்சிட்டாங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவில் கூட அந்த தேசியவாத காங்கிரஸ் கட்சி அது யாருடையது அப்படின்றதுல இப்போ தேர்தல் ஆணையம் பெரும்பாலான சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் நிர்வாகிகள் இருக்கிற அணிக்கு, அது அஜித் பவாரோட அணிக்கு தான் அந்த கட்சியை ஒப்படைச்சிருக்காங்க. அந்த வகையில் பார்த்தால் தேர்தல் ஆணையம் இந்த ஸ்கேல் படி தான் வந்து முடிவெடுக்க முடியும். அப்படி பார்த்தா நமக்கு எந்த ஆபத்தும் கிடையாது. அதனால் இதை பற்றிலாம் எந்த கவலையும் படாதீங்க என்று தன்னிடம் பேசிய முன்னாள் அமைச்சர்களுக்கு தைரியம் ஊட்டியிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. அதே நிலையில் இன்று நாமக்கல்லிலே அவர் அடுத்து வரும் மத்திய அரசுக்கு பிரச்சனைகளின் அடிப்படையில் ஆதரவு தருவோம் என்ற ஒரு புதிய செய்தியையும் வெளியிட்டிருக்கிறார். இந்தியா கூட்டணியையும் கிண்டல் செய்திருக்கிறார். இதிலிருந்து எடப்பாடி எந்த திசையில் செல்கிறார் என்கிற விவாதம் மீண்டும் அதிமுகவுக்குள்ளே எழுந்து கொண்டிருக்கிறது. அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிய தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.